இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இப்போ நான் சொல்ல போற கதை உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு சொல்லப்படும் கதை. இந்த கதை கேட்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த கதையை கடைசி வரைக்கும் கேளுங்க. சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். கோயம்புத்தூர் நகரின் மருத்துவக் கல்லூரி கிரவுண்ட் சுமார் இருநூறு ஏக்கர் பரப்பளவில் இருக்கும். கிரிக்கெட் கிரவுண்ட் காடு என்று அடர்ந்து இருக்கும். அங்கு அதிகாலையிலும் மாலையிலும் நூற்றுக்கணக்கானோர் நடைபயிற்சி செய்து கொண்டிருப்பார்கள். அதிகாலையில் நடக்கும் நபர்களுக்கு ஒரு பாட்டியை தெரியும். அந்த பாட்டிக்கு எழுபது வயதிற்கு மேல் இருக்கும். அந்த கிரவுண்டில் இருக்கும் காய்ந்த புட்களை வெட்டி எடுத்து செல்வார். அதை வைத்து துடப்பம் செய்து தெரு தெருவாக சென்று விற்பனை செய்வார். ஒரு நாள் மாலை இதே பாட்டி ஒரு காய்லான் கடைக்குள் இருந்து வெளியே வருவதை நான் பார்த்தேன். இங்கு என்ன பாட்டி பண்றீங்க என்று கேட்டேன். பாட்டில் எல்லாம் போட்டு காசு வாங்கிட்டு போலான்னு வந்தங்கண்ணு என்றாள் பாட்டி. எவ்வளவு கிடைத்தது என்று கேட்டேன். இருநூறு ரூபாய் கிடைத்தது என்றாள் பாட்டி. நீங்க தொடப்பமும் விற்கிறீங்க தானே? ஆமாங்கண்ணு. மேற்கொண்டு விசாரித்ததில் விஷயம் இதுதான். அவருடைய மருமகள் தலைப்பிரசவத்தின் போது இறந்துவிட்டாள். அந்த பாட்டியின் மகனும் வேறு ஒரு பெண்ணை மணந்து கொண்டான். இந்த பாட்டியையும் வீட்டை விட்டு துரத்தி விட்டான். தன் பேத்தியை வளர்க்கத்தான் இத்தனை போராட்டம். ஒரு நாளைக்கு எவ்வளவு பாட்டி சம்பாதிப்பீங்க? இருநூறு ரூபாயிலிருந்து நானூறு ரூபாய் வரைக்கும் கிடைக்கும் கண்ணு. காலையில புல்லறுத்து தொடப்பம் செஞ்சு மதியம் வரைக்கும் நாலஞ்சு தெருவுக்கு போய் விற்பேன். கொடுக்கறத வாங்கிக்கிறதால எல்லாமே வித்துடும். மதியம் ஒரு ஹோட்டல்ல பாத்திரம் தேய்ப்பேன். ராத்திரிக்கு அவங்களே சாப்பாடு தந்துருவாங்க. எனக்கும் என் பேத்திக்கும் அது போதும் கண்ணு. அதற்கு பிறகு அவர் சொன்னதுதான் ஹைலைட்டே. ராத்திரி ஒன்பது மணிக்கு மேலே திரும்ப கிரவுண்டுக்கு போனால் அங்கே எல்லாரும் குடிச்சிட்டு இருப்பாங்க. எப்படியும் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு பீர் பாட்டில் கிடைக்கும். ஒரு பாட்டிலுக்கு காய்லான் கடைக்காரன் பத்து ரூபாய் கொடுப்பான் என்றார் பாட்டி. எனக்கு என்னவோ போலாகிவிட்டது. பாட்டி, உங்க பேத்தி என்ன படிக்குது என்று கேட்டேன். ஏதோ பிசின்னு சொல்லுச்சு, ரெண்டாவது வருஷமாம். அந்த பாட்டியின் பேத்தி பிஎஸ்சி இரண்டாம் வருடம் படித்து கொண்டிருந்தாளாம். ஒரு சேரி போன்ற பகுதியில் மாதம் அறுநூறு ரூபாய் ஒரு வாடகை குடிசையில்தான் பாட்டியும் பேத்தியும் வசித்து கொண்டிருந்தார்கள். சமீபத்தில் அந்த பெண் இப்பொழுது படிப்பை முடித்துவிட்டு சென்னையில் ஒரு பேங்கில் வேலை செய்து கொண்டிருக்கிறார். அந்த பாட்டி ஒரு பெருந்தொற்று காலத்தில் நோய் தொற்று இறந்து விட்டார். அந்த பாட்டி இறக்கும்போது தன் பேத்திக்கு ஆறு பவுன் தங்கச்சங்கிலியும் மூன்று லட்சம் ரூபாய் வைப்பு தொகையும் விட்டு சென்றிருக்கிறார். நான் ஒரு முறை அந்த பாட்டியிடம், ராத்திரியில தனியா பாட்டில் சேகரிக்க போறீங்களே, பயமா இல்லையா பாட்டி என்று கேட்டேன். பயந்தா மானத்தோடு வாழ முடியுமா கண்ணு? என் வீட்டுக்காரரும் இல்லை, என் புள்ளையும் என் பேத்தியை சேர்த்துக்கல, என்ன பண்றது சொல்லு?
அப்புறம் அந்த நேரத்துக்கு போனாதான் பாட்டில் எல்லாம் உடையாம கிடைக்கும். உடைஞ்ச பாட்டிலுக்கு காசு கொடுக்க மாட்டாங்களே என்றார் அந்த பாட்டி. ஒரு முறை அந்த பாட்டியின் பேத்தியை நான் சந்திக்க நேர்ந்தது. அந்த பெண் அழுது கொண்டே, நினைச்சாலே ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. என் பாட்டிக்கு பத்து வருஷமா கண்ணு சரியா தெரியாது. காலில் முள்ளு கண்ணாடி துண்டெல்லாம் குத்தி அடிக்கடி ரத்தமா வழியும். சும்மா தேங்காய் எண்ணெய் தடவிக்கிட்டு அப்படியே வெளியே போகும். நான் டிகிரி வாங்குறதுக்கு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி தான் செத்து போச்சு. என் பாட்டியும் நானும் சேர்ந்து ஒரு ஃபோட்டோ கூட எடுத்துக்கிட்டது இல்லை என்று சொல்லி அந்த பெண் அழுது தீர்த்தாள். ஒவ்வொரு வீட்லேயுமே இந்த பாட்டி மாதிரி ஒரு தியாகி கண்டிப்பாக இருப்பாங்கங்க. ஒரு வயசான பாட்டி தம் பேத்திக்காக எந்த அளவுக்கு உழைச்சிருக்காங்க பார்த்தீங்களா? உண்மையாகவே இது பெரிய விஷயந்தாங்க. இந்த கதையை நான் படிக்கும்போது உங்கள் கூட இந்த கதையை பகிர்ந்துக்கணும்னு ரொம்ப விருப்பப்பட்டேன். அதனால தாங்க இந்த கதையை சொல்கிறேன். உங்கள் வீட்லேயும் இது போன்ற ஒரு சிறந்த தியாகி கண்டிப்பாக இருப்பாங்க. அப்படி இருந்தாங்கன்னா அவங்களுடைய பேரை கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.